Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்து பெருசா வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற perusu படத்தோட விமர்சனம் தாங்க. perusu பேரே ரொம்ப பெருசா இருக்குது, என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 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 விரசமான மேட்ரு. ஆனா அந்த கதையை விரசமே இல்லாம சொல்லியிருக்கிறாங்க. எல்லோரும் சிரித்து ரசிக்கும்படி, ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம சிரித்து ரசிக்கிறபடி ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. அதுதாங்க perusu. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சபலிஸ்ட் பெரிய மனுஷன் வாக்கிங் போறப்ப 2-3 பேர் நம்ம அந்த பெரிய மனுஷன் கூட நம்ம லொள்ளு சபா சுவாமிநாதன் இன்னும் ஒருத்தர்லாம் வாக்கிங் போறாங்க. போறப்ப வயக்கரா மாத்திரையை பத்தி பேசுறது, அதை பத்தி பேசுறது, யாராவது பொம்பளைங்க குளிச்சிருந்தா எட்டி பாக்குறது, இப்படி ஒரு கேரக்டரு. இப்போ அந்த perusu இப்படி ஒரு நாள் பெண்கள் குளத்துல குளிக்கிறத, கிராமத்துல பெண்கள் குளத்துல குளிக்கிறத பார்த்துட்டு வந்து ஈசி சார்ல அக்காடான்னு சாயிறாரு. என்னத்தை உள்ள தள்ளினாரோ தெரியல, சாஞ்சவர் சாஞ்சவர் தான். ஆனா அவருக்கு சாய வேண்டிய அங்க அவயங்கள்ல ஆணுறுப்பு மட்டும் சாயாம நிமிர்ந்து நிக்குதுங்க. இப்போ குடும்பமே கூடிடுது. பையன் ஒரு தலைமை ஆசிரியர் அந்த ஊர்ல, என்ன இவரு பெரிய தச்சரா இருந்து கலந்துருந்தவர், தச்சரா இருந்தவர் இருக்கிறவர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னொரு பையன் குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிற கேரக்டர். ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நம்ம சுனிலும் வைபவும். சுனிலோட அண்ணன் தான், சுனிலோட தம்பி தான் வைபவ். உங்களுக்கு தெரியும், சுனில் ரெட்டி வைபவ் ஹீரோ, சென்னை 28 நிறைய படங்கள்ல வேற வேற லெவல்ல பண்ணிருப்பாப்புல. அவர் பண்றதெல்லாம் ஒரு மாதிரி திக்கு திணறி பேசுற மாதிரி இருக்கும். அதுவே ஒரு ஸ்டைலா இருக்கும். அதுதான் வைபவ். அந்த வைபவ் வந்து ஒயின் ஷாப்ல கியூல நின்றுட்டு இருக்காரு சரக்கு வாங்குறதுக்கு. அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு ஒரு குவார்டர் வாங்க போனவர் 2 குவார்டர் வாங்கிட்டு வந்து அங்கேயே நின்று குடிச்சிட்டு வந்து இங்க வந்து அப்பாவை பார்க்க வர்றாரு. பார்த்தா அடுத்து அம்மா, சித்தி எல்லாரையும் அண்ணன் கூப்பிடுறாப்புல. எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வீடுங்கன்னு வச்சுக்கோங்களேன். வர்றாங்க. வந்தவங்க எல்லாம் இவருடைய ஆணுறுப்பு, ஆழ்ந்த உறக்கத்துக்கு போன அவருடைய ஆணுறுப்பு மட்டும் உறங்க மறுத்து நின்றுட்டு இருக்குது. இதுதான் இந்த படத்தோட கதை. இப்போ இது ஊருக்கும் உலகத்துக்கும் தெரிஞ்சு அசிங்கமாயிடுமேன்னு சொல்லி அதை மறைக்க அவங்க போடுற டிராமா, படுக்க வைக்க வேண்டிய பணத்தை உட்கார வச்சு கொஞ்ச நேரம் போக்கு கட்டுவாங்க. அடுத்த ஐஸ் பெட்டி, குளிர் ஊட்டப்பட்ட பெட்டியை வாங்கிட்டு வந்து வச்சு கொஞ்ச நேரம் இப்படி கதையில, அது இல்லாம மந்திரவாதி, ஜோசியக்காரன், டாக்டரு எல்லாரையும் கூட்டி இந்த படத்துல டாக்டரா வர்ற விடிவி கணேஷ் ஆகட்டும், அதாவது ஜோசியக்காரன் மந்திரவாதி மாதிரி வர்ற இந்த படத்தோட தயாரிப்பாளர் கார்த்திகேயன் அவராகட்டும், கார்த்திக் சுப்புராஜோட உறவினர் தான் அந்த கார்த்திகேயன், இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். உண்மையா ஒரு அருமையான கதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த கதையை வந்து இலங்கையில இந்த படத்தோட இயக்குனர் ஏற்கனவே ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இயக்குனதா கேள்விப்பட்டேன். உண்மையாவே அருமையான கான்செப்ட். அதை எவ்வளவுக்கு எவ்வளோ நாகரிகமா அடுத்தவங்க, அதாவது மனைவி மக்களோட பாக்குறப்ப உறுத்தாத மாதிரி இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அதுதான் என்ன அப்படி ஆச்சு பெருசு அப்படின்னு கதறதெல்லாம் வேற லெவலுங்க. கடைசியில சித்தப்பான்னு முனிஷ்காந்த் உள்ள புந்து அவர் பண்றது, பக்கத்து வீட்டு ரமா முருங்கைக்காய் சாம்பார் வேணுமா முருங்கைக்காய் குழம்பு வேணுமான்னு அவங்க என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றது, அப்பா இல்ல அம்மா, அம்மா இல்ல அப்பான்னு மாத்தி மாத்தி உளர்றது, இறுதியில எல்லோருக்கும் தெரிஞ்சிச்சா பெருசுக்கு பெருசானது, இல்ல தெரியாமலே அது அந்த பிரச்சனையை சால்வ் ஆச்சா, எப்படி சால்வ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவி நக்லேஷ் தனம் அவங்க இல்லாம கொழுந்தியா தீபா சங்கர், இதெல்லாம் அப்படியே மறைபொருளா காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு தீபா சங்கர் உட்கார்றதாகட்டும், கிளைமாக்ஸ்ல பணத்துக்கு கிட்ட வந்து ஐஸ் பெட்டியை ஒட்டச்சி அயர்ந்து தூங்க வைக்கிற அந்த சுபத்ரா கேரக்டர் ஆகட்டும், என்னதான் நான் தான் பேராவூரணிக்காரி ஒருத்த நாட்டுக்காரர் என்னை வச்சிருந்தாருன்ட்டு வந்து அவங்க பண்ற அக்கப்பூர், இறுதியில என்னாச்சு? இது எல்லாத்துக்கும் மேல அந்த கிராமத்து மனிதர்களுக்கே உள்ளது. தான் புருஷன் தொட்டுட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கம் சண்டைக்காரியா நின்னாலும் கிளைமாக்ஸ்ல இறந்ததுக்கு அப்புறம் அவளால தான் குடும்பத்துக்கு நடக்கிற அந்த அவமானம் போச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவளையும் வாக்கியரிசி போட கூப்பிட்டு அந்த அம்மா சுத்துறது, அதை நக்லேஷ் தானே சுபத்ராவையும் கூப்பிட்டு சுத்துற அந்த காட்சிகள்லாம் உருக்கிடுது. அதே மாதிரி காமெடிக்கு காமெடி, டிராஜடிக்கு டிராஜடி, படம் முழுக்க ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன சிரிப்பு பண்ண முடியுமோ அவ்வளவும் சிரிப்புங்க. இப்போ உங்களுக்கு ஊர்லலாம் சொல்லுவாங்கல்ல, வாழ்ந்து செத்த மனுஷன்னு, வாழ்ந்துட்டதுனால நல்ல சாவு அப்படிம்பாங்க. வாழ்ந்த மனிதர்களை பார்த்து ஒரு 80 வயசுக்கு மேலன்னா பெருசா சோகம் இருக்காது. சோகத்தை தாண்டி அப்பாடா நல்ல விதமா போய் சேர்ந்தாரு அப்படிங்கிற நிம்மதி இருக்கும். அந்த நிம்மதி இந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டதா இல்லைங்கிறது அழகா சொல்லியிருக்கிறாங்க. இதுல நடிச்சிருக்கிற எல்லோருமே, அதாவது கருணாகரன் வாழ வந்தான் இறுதி சேவை சடங்குகள் உபகரணங்கள் சப்ளை செய்யும் கடைன்னு பேர் வச்சிருப்பாரு. யோ செத்து போனதுக்கு இதுக்கு ஏன் வாழ வந்தான்னு பேர் வச்சிருக்கேன்னு அங்க போய் வைபவம் இவரும் பண்ற கலாட்டாக்கள். பாலசரவணன் இந்த படத்துல வந்து வைபவோட நண்பரா இந்த படத்துல இன்னொரு ஹீரோன்னே சொல்லலாம், பாலசரவணனை அசத்தி இருக்காப்புல. அதே மாதிரி சுனில் ரெட்டி அண்ணனா அசத்தி இருக்கிறாப்புல. இப்படி டீ போட்டு கொடுக்குறாங்க, முருங்கைக்காய் இது பண்றாங்க. ரமா கூட உண்மையா இன்னும் தோழன் ரமா வந்து இதுல ஒரு பக்கத்து வீட்டு கேரக்டர், அம்மா அக்கா கேரக்டர்ல போறாங்க இல்லையா, அவங்க படிச்சாதான் வாத்தியார் ஆக முடியுமா, எம்ஜிஆர் வாத்தியாரா இல்லையா அப்படின்னு நம்ம கஜராஜ் அவர் கேட்கறது. அது மாதிரி மாமா வாத்தியாராக ஆசைப்பட்டாருன்னு கொஞ்ச நேரம் புருட்டா விடுறது. அப்புறம் இமயமலைக்கு போ, அதாவது இமாச்சல் பிரதேசுக்கு போக ஆசைப்பட்டாரு, அதனாலதான் குளிர் விட்ட பெட்டி. ஏன்டா வெளியூர்ல யாரும் இல்லை, இன்னைக்கே போய் புதைக்க வேண்டிய இல்லை எரிக்க வேண்டிய பணத்தை ஏன்டா குளிர் ஐஸ் பாக்ஸ்ல வச்சிருக்கீங்கன்னு, அதுக்கு ஏன்டா வீணான செலவு அப்படின்றது. அது மாதிரி இந்த படத்துல வந்து நக்லைட்ஸ் தனம் அருமையா அந்த பொண்டாட்டி கேரக்டர்ல, சுபத்ரா அந்த வப்பாட்டி கேரக்டர்ல, தீபா சங்கர் அந்த குழந்தையா கேரக்டர்ல, பாலசரவணன் அந்த நண்பர் கேரக்டர்ல, விடிவி கணேஷ் டாக்டரா கொஞ்ச நேரமே வந்தாலும் மிரட்டுறாரு, கார்த்திகேயன் அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஸ்டோன் பெஞ்சு கார்த்திகேயன் அவரு, கருணாகரன், சுனில் ரெட்டி, நிகாரிகாலாம் பெரிய ஆர்டிஸ்ட், இன்னைக்கு நார்த்தில் அவங்க கொடி கட்டி பறக்குறாங்க. அது மாதிரி சாந்தினி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாந்தினி இருந்தாலே இந்த படம் ஓரளவு டிஃப்ரெண்டான படமா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படமும். ரெட்டின் கிங்ஸ்லி வேற லெவல் படங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு இளைஞனை வந்து இந்த பெரியவர் எல்லாம் பண்ணிட்டு அவன் மேல அவனை இழுத்து போட்டு அடிக்கிறது. அது மாதிரி வைபவும் அந்த பெரியவரை தொடர்ந்து அடிக்கிறது. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஜீவா பாலச்சந்திரன், அவன் நல்லா ஆளு, பிரைட் ஃபியூச்சர் இருக்கு தமிழ் சினிமாவில், நல்லா நடிச்சிருக்காப்புல அந்த தம்பியும். உண்மையாகவே இப்படி படத்துல வந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. கான்செப்ட், அதாவது கதைக்களம்னோ பிண வீடு பிணம், ஆனா மொத்தமும் சிரிச்சு சிரிச்சு நமக்கு வயிறு புண்ணாயிடுது. இந்த படத்தை வந்து இளங்கோராம் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. பாலாஜி ஜெயராமன் வந்து இந்த படத்துக்கு நச் டச்சுன்னு வசனங்கள் எழுதியிருக்காரு. சத்திய திலகம் ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. அருண்ராஜ் அவருடைய மியூசிக் ஆகட்டும், சூரிய குமரகுருவோட படத்தொகுப்பு எல்லாமே பக்காவா இருக்குது. மொத்தத்துல இந்த perusu சிறுசுகளோட போய் பார்க்கலாம். ஆமா, அப்படி ஒரு அற்புதமான, ஆனால் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்டு. ஆனாலும் இந்த படத்தை வந்து நீங்கள் ஃபேமிலியோடயே பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நகைச்சுவையை மட்டும் நீங்கள் கருத்தில் கொண்டீங்கன்னா perusu ரசித்து சிரித்து வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல படம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயனாக எனது பார்வையில் 10க்கு 8 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி.